3 மணி நேரத்தில் சென்னை டு கல்கட்டா டிராவல். அதுலயும் பாத்தீங்கன்னா வெறும் 600 ரூபாய் செலவுல அசர வைக்கும் புதிய கண்டுபிடிப்பு. என்ன கண்டுபிடிச்சாங்க, எப்படி கண்டுபிடிச்சாங்க, எப்படி டிராவல் பண்ண போறோம் அப்படின்ற தகவலை தான் நாம இன்னைக்கு பதிவை பார்க்க போறோம். பார்க்க போறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் ஃபர்ஸ்ட் டைம் தான் பாக்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாம போற அற்புதமான அதிசயமான தகவலாம் உங்களுக்கு தெரிஞ்சுட்டே இருக்கும். மேலும் நீங்க பண்ற ஒவ்வொரு சப்ஸ்கிரைபுக்கும் உங்கள் சார்பாக ஒவ்வொரு மரக்கன்றுகள் நடப்படும் ஒரு விஷயம் தெரிவிச்சுக்கிறோம். வாங்க இப்ப நம்ம வீடியோக்குள்ள போலாம். சென்னையில இருந்து வெறும் 3 ஹவர்ல, அதுவும் வெறும் 600 ரூபாய் செலவுல எப்படி டிராவல் பண்ண முடியும், எப்படி நம்ம போக முடியும் அப்படின்ற தகவலை தெரிஞ்சுக்கலாம். இன்னைக்கு இருக்கிற இந்த பரபரப்பான காலகட்டத்துல பாத்தீங்கன்னா ஒரு இடத்துல இருந்து ஒரு இடத்துக்கு போறது போக்குவரத்து ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான விஷயமா பார்க்கப்படுது. அதாவது நிலவழி போக்குவரத்து, ஆகாய போக்குவரத்து, நீர் வழி போக்குவரத்து, இப்படி 3 வழியான போக்குவரத்து தான் நம்ம கிட்ட இருந்துகிட்டு இருக்கு. நம்ம அதை பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம். இப்படி இருக்கக்கூடிய தருணத்துல நம்ம சென்னையில இருந்து கல்கட்டாவுக்கு போகணும்னு சொன்னா விமானத்தின் மூலியமா நம்ம போனா கூட 2.5 மணி நேரத்துக்கு மேல ஆகும். அதுல குறிப்பா முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா 4000ல இருந்து 6000 முதற்கொண்டு பண்டிகை நாட்கள்ல 7000 வரைக்கும் பாத்தீங்கன்னா அதுக்கு செலவு அதிகமாக ஆகும். ஸோ 2.5 ஹவர்ல நம்ம வந்து கல்கட்டாவுக்கு போக முடியும். அதை தாண்டி நம்ம ட்ரெயின்ல போறோம்னு சொன்னா 2 நாள் ஆகும். அதுக்கு செலவு குறைவா இருந்தாலும் நாட்கள் வந்து அதிகமாகும். ஆனா வெறும் 3 ஹவர்ல நாம போக முடியும் அப்படின்னு சொல்றாங்க. அந்த புதிய கண்டுபிடிப்பு கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ நடைமுறைக்கு மிக மிக விரைவில் வந்து பாத்தீங்கன்னா நம்ம இந்தியாவுல, அதுலயும் குறிப்பா நம்ம தமிழ்நாட்டுல அதை பயன்படுத்த போறதா சொல்றாங்க. ஐஐடி மெட்ராஸ் உதவியுடன் வாட்டர் ஃபிளைட் டெக்னாலஜி அப்படின்னு சொல்லக்கூடிய ஸ்டார்ட் அப் கம்பெனியான இந்த கம்பெனி வந்து பாத்தீங்கன்னா இவங்க இணைஞ்சு வந்து பாத்தீங்கன்னா ஒரு புதிய தொழில்நுட்பத்தை வந்து அறிமுகப்படுத்தியிருக்காங்க. அதாவது நீர் வழி போக்குவரத்து, நீர்ல ஒரு கிளாடரை வந்து பயன்படுத்தி நாம வந்து பாத்தீங்கன்னா கல்கட்டாவுக்கு வெறும் 3 மணி நேரத்துல போக முடியும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அதுக்கான அனைத்து ஏற்பாடுகளும் சென்னை ஐஐடி வந்து பாத்தீங்கன்னா ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. ஸோ மிக விரைவில் அந்த கண்டுபிடிப்பை வந்து அறிமுகப்படுத்த போறாங்க. அதனுடைய அனைத்து கட்ட நடவடிக்கைகளும் வந்து பாத்தீங்கன்னா எடுத்துக்கிட்டு இருக்கதா சொல்றாங்க. இந்த புதிய கண்டுபிடிப்புக்கு பாத்தீங்கன்னா தொழிலதிபர் ஆனந்த் மகேந்திராவும் இந்த கண்டுபிடிப்பை வந்து பாத்தீங்கன்னா மிகவும் ஈர்க்கப்பட்டுள்ளார் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஸோ ஐஐடி மெட்ராஸ் ஸ்டார்ட் அப்ல வந்து ஊக்குவிப்பதில் சிலிகான் வேலியுடன் போட்டியிடுவதாக தெரிகிறது அப்படின்னு சொல்றாரு. ஸோ மற்ற வெளிநாட்டு ஸ்டார்ட் அப் கம்பெனிக்கு ஈக்குவலா நம்மளுடைய ஐஐடி மெட்ராஸ் வந்து பாத்தீங்கன்னா போட்டி போட்டுக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. இது மட்டும் இல்லாம இந்த கண்டுபிடிப்பு அவருக்கு வந்து பாத்தீங்கன்னா மக்களுடைய கவனத்தை ஈர்க்குது அப்படின்ற விஷயமா சொல்லியிருக்காரு. ஸோ கண்டிப்பா மிக விரைவில் இந்த விஷயம் வந்து நடக்கக்கூடும் அப்படின்னு விஷயமா பார்க்கப்படுது. இந்த கிளாடர் மூலியமா, அதாவது பாத்தீங்கன்னா நீர் வந்து பாத்தீங்கன்னா நம்ம நீர் வழி பாதையை நம்ம பயன்படுத்தலாம். அதிகப்படியா கடல் தான் இருக்கு. ஸோ கடல் வழியா நம்ம மார்க்கமா நம்ம கல்கட்டாவுக்கு போனா மிக விரைவில் நம்ம சீக்கிரமா போக முடியும். ஏன்னா சாலை வழியா நம்ம வந்து பாத்தீங்கன்னா போகும்போது நிறைய வந்து பாத்தீங்கன்னா இடர்பாடுகள், நமக்கு வந்து டைம் அதிகமா செலவாகுது. ஸோ இதனால நம்ம நீர் வழியா போனா வெறும் 3 மணி நேரத்தை அந்த கிளாடரை பயன்படுத்தி போக முடியும்னு சொல்றாங்க. அந்த கிளாடரை வந்து அற்புதமான அதிசயமான அந்த கிளாடரை பயன்படுத்தி அதை படிக்கும் போது நம்மளுக்கு ரொம்ப ஆச்சரியமாகுது. வெறும் 3 மணி நேரத்துல வெறும் 600 ரூபாய் செலவுல சென்னையில இருந்து கல்கட்டாவுக்கு போக முடியும். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு புதிய கண்டுபிடிப்புகளும் ஒவ்வொரு புதிய ஸ்டார்ட் அப் நிறுவனங்கள் வந்து அறிமுகப்படுத்திட்டு இருக்காங்க. ஸோ இதோட பயன்பாடு பார்த்தீங்கன்னா 2030க்குள்ள கண்டிப்பா நம்ம தமிழ்நாட்டுல வந்துரும் அப்படின்னு சொல்றாங்க. கல்கட்டாக்கும் தமிழ்நாட்டுக்கும் கல்கட்டாக்கும் இடையில இருக்கக்கூடிய இந்த தூரத்தை வெறும் 3 மணி நேரத்துல கடக்க முடியும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இந்த கிளாடர் பாத்தீங்கன்னா நம்ம கடலுக்கு மேல் மட்டத்துல 4 மீட்டர் உயரத்துல பறக்கக்கூடியது அப்படின்னு சொல்றாங்க. ஸோ 4 மீட்டர் உயரத்துல தான் இது பறக்கும். ஸோ பறக்கிறதுனால மிக விரைவில் வந்து பாத்தீங்கன்னா நாம வந்து சென்றடைய முடியும் அப்படின்ற விஷயமா பார்க்கப்படுது. இது மட்டும் இல்லாம 2025 இதை ரெடி பண்ணக்கூடிய விஷயமா பார்க்கப்படுது. கிட்டத்தட்ட 20 பேர் பயணிக்கக்கூடிய விதத்துல இந்த கிளாடரை வந்து உருவாக்கி இருக்காங்க. 1600 கிலோமீட்டர் தூரத்தை வந்து பாத்தீங்கன்னா 600 ரூபாய் செலவுல பண்ண முடியும் அப்படின்ற விஷயமா சொல்றாங்க. மிக மலிவான விலையில நாம பயன்படுத்த முடியும். விமானங்களுக்கு உண்டான எரிபொருள் வந்து அதிகப்படியா செலவாகுது. விமானங்கள் வந்து பாத்தீங்கன்னா அதிகப்படியா பயன்படுத்தக்கூடியனால விமான டிக்கெட்டுகள் அதிகமா இருக்கு. ஆனா இந்த கிளாடர் நம்ம பயன்படுத்த மூலியமா நமக்கு குறைவான எரிபொருள் சக்தி வந்து பயன்படும். இதனால வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய டிக்கெட் விலையும் குறைவதற்கு இதான் முக்கிய காரணமாக பார்க்கப்படும் சொல்றாங்க. ஸோ 2025ல இருந்து 2030க்குள்ள மக்களுடைய பயன்பாட்டுக்கு இந்த புதிய கிளாடர் சிஸ்டம் வரும் அப்படின்னு சொல்லிட்டு சென்னை ஐஐடி அறிவிச்சிருக்காங்க. மொத்தமா இந்த கிளாடரோட எடை எவ்வளவுன்னு கேட்டீங்கன்னா 1 டன் இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ 1 டன் எடையோட தான் இந்த கிளாடர் வந்து வரப்போகுது. கொல்கத்தால 20 இருக்கை வந்து அதுவும் ஏசி சகல வசதியும் அந்த கிளாடர் உள்ள இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அந்த அளவுக்கு ஒரு தரமான சம்பவத்தை நம்ம இந்தியா வந்து பாத்தீங்கன்னா 2025 ஸ்டார்ட் பண்ணி 2030க்குள்ளாக முடிக்க போறாங்க. புதிய புதிய கண்டுபிடிப்புகள் வந்து பாத்தீங்கன்னா தொடர்ந்துகிட்டே இருக்கு. எல்லா கண்டுபிடிப்புகளும் பாத்தீங்கன்னா மக்களுடைய பயன்பாட்டுக்கு, மக்களுடைய போக்குவரத்துக்கு, மக்களுடைய வாழ்க்கையை ரொம்ப எளிமையாகவும் ரொம்ப ஈஸியாகவும் ஸ்மூத்தாகவும் பண்றதுக்கு இந்த போக்குவரத்து நெரிசல் மிக்க இந்த பகுதியில வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப எளிமையா எப்படி போக்குவரத்தை வந்து நம்ம கையாள முடியுன்றதுக்கு இது ஒரு சிறந்த உதாரணமாக பார்க்கப்படுது. முதல் கட்டமாக இந்த கிளாடரை வந்து பாத்தீங்கன்னா துறைமுகத்துல பயன்படுத்தும். அதாவது கல்கட்டா, சென்னை, இது மாதிரி விசாகப்பட்டினம், இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து துறைமுகத்திலும் இதை பயன்படுத்துறதா பார்க்கப்படுது. அதுக்கு அடுத்த கட்டமாக தான் மக்களுடைய பயன்பாட்டுக்கு, அதாவது பாத்தீங்கன்னா சென்னையில இருந்து மக்கள் கல்கட்டா போறதுக்கோ, இல்லை சென்னையில இருந்து பாத்தீங்கன்னா நம்ம கன்னியாகுமரி போறதுக்கோ, இல்லை கன்னியாகுமரியில இருந்து பாத்தீங்கன்னா பாம்பே போறதுக்கோ, இது மாதிரி எல்லா இடத்துக்கும் இதை வந்து பயன்படுத்த முடியும். கடல் மார்க்கமாக கடல்ல இருந்து 4 மீட்டர் ஹைட்ல பறக்கிறதுனால பெரிய பாதிப்பும் இருக்காது. இதுல எந்த ஒரு பிரச்சனையும் வராது. இறங்கினாலும் தண்ணியில தான் இறங்க போகுது, ஏறதும் தண்ணியில தான் ஏற போகுது. ஸோ அதனால எங்கன்னா வழியில ப்ராப்ளம் ஆனாலும் 4 மீட்டர் ஹைட்ல இருந்து கரெக்டா தண்ணியில லேண்ட் ஆயிடும். ஸோ பெருசா ஆபத்து வர வாய்ப்பே இல்லை, ஈஸியாகவும் தப்பிக்கவும் முடியும். இதனால உயிரிழப்பும் ஏற்படாது அப்படிங்கிற விஷயம் சொல்லுவாங்க. விமானத்துல போனா பெரிய உயிரிழப்பு, விமானத்துல போனாலே எதனா ஒரு ப்ராப்ளம் ஆச்சுன்னா கண்டிப்பா இறந்துடுறாங்க. ஆனா இந்த கிளாடர்ல போனா அதுவும் நடக்காது அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா 4 மீட்டர் ஹைட்ல போறதுனால ரொம்ப சேஃப்டியா இருக்குது, தண்ணி கீழே இருக்கிறதுனால எந்த பிரச்சனையும் வராது. ஸோ அப்படின்ற விஷயமா பார்க்கப்படுது. ஸோ கண்டிப்பா இந்த புதிய கண்டுபிடிப்பு, இந்த புதிய தகவல் உங்களுக்கு கண்டிப்பா பிடிச்சிருக்கும். உங்களுக்கு பிடிச்சா போல உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு தகவலை தெரிவிக்கணும்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா அவங்களுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. அதே போல ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிச்சுக்கோங்க. அப்பதான் நாம போடுற அற்புதமான, அதிசயமான, யாருமே சொல்லாத பல அற்புதமான தகவல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சுக்கிட்டே இருக்கும். அதை பார்த்து நீங்க பயன்பெற முடியும். மேலும் நீங்க பண்ற ஒவ்வொரு சப்ஸ்கிரைபுக்கும் உங்கள் சார்பாக ஒவ்வொரு மரக்கன்றுகள் அனுப்பணும் தெரிவிச்சுக்கிறோம். மீண்டும் ஒரு நல்ல பதிவோடும் நல்ல தகவலோடும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.